வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மணக்குளம் விநாயகர் கோவிலில் தோழிகள் நால்வரும் கண்மூடி நின்று வேண்டிக் கொண்டிருந்தனர். அர்ச்சகர் பிரசாதம் கொடுக்கவும் பெற்றுக்கொண்டு கோவிலை வலம் வந்து முன் பிரகாரத்தில் அமர்ந்தனர். அந்த தேங்காயை உடைடி கோமலா, நீ திங்கிறதிலேயே குறியாயிரு. வாசவி வயிற்றுக்கு மட்டும் வஞ்சகம் பண்ண மாட்டாள் என்றாள் ஜமுனா. மனிதருக்கும் வஞ்சகம் பண்ண மாட்டேன் ஜமுனா என்றாள் வாசவி. தேங்காயை பல்லில் கடித்தபடி கோவிலை சுற்றி பார்வையை ஒட்டிய ரூபினி, இந்த கோவில் எவ்வளவு அழகாய் இருக்கிறது என்று வியப்புடன் கூறினாள். இந்த கோவிலை பற்றி ஓர் கதை இருக்கிறது தெரியுமா? ஜமுனா வாழைப்பழத்தின் தோலை உரித்தபடி வினவினாள். தெரியாது என்று கூறினாள் ரூபினி. பாண்டிச்சேரி பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்த காலத்தில் பிரெஞ்சுக்காரர்கள் இந்த பிள்ளையார் சிலையை அகற்ற பார்த்தார்களாம். முடியவில்லையாம். கடற்கரையில் இருந்த பிள்ளையார் சிலையை கையெடுத்து வணங்கிவிட்டு அவர்கள் முயற்சியை விட்டு விட்டார்களாம் என்றாள் ஜமுனா. பேசியபடியே தோழிகள் கோவிலை விட்டு வெளியே வந்து கடற்கரையோரமாய் நடந்தனர். எவ்வளவு நீட்டான ரோடு பாரு. ஆமாம், கட்டிடங்கள் கூட பிரெஞ்சுக்காரர்கள் கட்டிய டைப்பில் அமைந்திருக்கிறது. என்னவோ போ வாசவி, எல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறது. இந்த சாக்கடை கட்டியிருக்கும் விதம்தான் சரியில்லை. நம்ம ஊர் பக்கங்களில் உள்ளது போல தெருவோரங்களில் பள்ளமாக கட்டிவிட்டிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ரோட்டின் இரு பக்கமும் சாய்வாய் கட்டிவிட்டிருப்பதுதான் சகிக்கவில்லை. தண்ணீர் தேங்கி நின்று கொண்டு அதில் குப்பை ஊறிக்கொண்டு கொசு மொய்த்து கொண்டு சுகாதார கேடு. எல்லாவற்றையும் யோசித்து மாற்றியமைக்கும் கவர்மெண்ட் இதையும் மாற்றியமைக்க கூடாதா என்றாள் ரூபினி. நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறாய் ரூபினி? நாம் என்றாவது ஒரு நாள் சுற்றி பார்க்க வருகிறோம். வந்தோமா போனோமான்னு இருப்பதை விட்டுட்டு பாண்டிச்சேரியின் சுகாதாரத்தை பற்றி வீணா ஏன் யோசிக்க வேண்டும்? அப்படி சொல்லாதே ஜமுனா, இது அழகான டூரிஸ்ட் பார்க். வாரணம் ஆயிரம் என்று கௌதம் மேனனின் சினிமா பார்த்திருப்பாயே. ஆமாம், சூர்யா கூட அப்பா மகன் என்ற இரண்டு கெட்டப்பில் வருவார். பாட்டெல்லாம் சூப்பரா இருக்கும். ஆ, அதில் அப்பா கேரக்டரில் வரும் சூர்யா சிம்ரனை பார்த்து பாடும் பாடல் முழுவதும் பாண்டிச்சேரியில் தான் படமாக்கி இருந்தார்கள். இங்கே நிறைய படங்களின் ஷூட்டிங் நடக்கும் ரூபினி. அதனால் தான் சொல்கிறேன், இவ்வளவு அழகான ஊரில் சிறு வழக்கத்தை மாற்றாமல் வைத்திருக்கிறார்களே. மகாத்மா காந்தியின் சிலையடியில் நின்றபடி கடலை பார்த்தார்கள். தள்ளுவண்டியில் பாப்கார்ன் விற்று கொண்டு வந்தவனிடமிருந்த பாப்கார்ன் வாங்கி கொறித்தபடி மகாத்மா காந்தி சிலைக்கு எதிரே இருந்த பூங்காவை நோக்கி நடந்தார்கள். பூங்காவிற்குள் இருந்த வெங்கடாஜலபதியின் கோவில் சென்று வணங்கிவிட்டு பூங்காவை சுற்றி அழுத்து அமர்ந்தார்கள். அடுத்து என்னடி ஜமுனா? ரூபினி கால்களை நீட்டி சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தபடி கேட்டாள். இங்கே பீச்சோர ஸ்டார் ஹோட்டலில் ஒன்றில் மதிய சாப்பாட்டை வெட்டலாம் என்று வாசவி கூறினாள். வாசவி இதைத்தான் சொல்வாள் என்று நினைத்தேன். கோமலா அடிக்க வந்த வாசவியிடமிருந்து தப்பித்துக் கொள்ள எழுந்து தள்ளி நின்று கொண்டாள். வாசவி சொல்வதும் சரிதானேடி. பீச் ரோட்டையும் பூங்காவையும் சுத்தி பார்த்ததுல பசிக்கிறது.
மணியும் மதியம் ஒன்றரையாகி விட்டது. சாப்பிட்டு விட்டு இங்கே கடற்கரையோரமாய் ஷீ கோர்ஸ்னு போட்டிங் போகிற இடம் ஒன்று இருக்குது. அங்கே போய் ஜாலியாக போட்டிங் போயிட்டு ஹாஸ்டலுக்கு திரும்பி விடலாம். எப்படியும் காருக்கு நாள் வாடகை தான் கொடுக்க வேண்டும். இன்னும் கொஞ்ச நேரம் சுற்றி பார்க்கலாமே. ஜமுனா எழுந்து கொண்டாள். மெல்லிய மஞ்சள் வெளிச்சத்தில் இருந்த ஏசி ஹாலுக்குள் அவர்கள் பிரவேசித்தார்கள். தோதான இடம் தேடி அமர்ந்தார்கள். எல்லோருக்கும் என்ன வேண்டும் என்று கேட்டு ஜமுனா ஆர்டர் கொடுத்தாள். இன்னைக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துட்ட ஜமுனா, தினமும் உன் பர்த்டே வந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும், வாசவி கூறினாள். அவ்வளவுதான், மாதம் முழுவதும் சம்பாதிக்கும் சம்பளத்தை நான்கே நாளில் காலி பண்ணிட்டு காலி பசை வைத்துக்கிட்டு ஜமுனா ஜிஞ்சா ஜிஞ்சான்னு ஜால்ரா அடித்து கொண்டிருப்பாள். கோமலா பொங்கி சிரித்தாள். வருடத்திற்கு ஒரு நாள் இப்படி வரலாம், தப்பில்லை. தினம் தினம்னா அது சரி வராது, ரூபினி தண்ணீரை குடித்து கொண்டே கூறினாள். இவள் ஒருத்தி, எல்லோரும் பணக்கணக்கை பார்த்தால் இவள் வெளியே சுற்ற கணக்கு பார்ப்பாள். ஜமுனா அழுத்து கொண்டாள். அதற்குள் அவர்கள் ஆர்டர் கொடுத்த உணவு வகைகள் வந்துவிட நால்வரும் அரட்டையும் சிரிப்புமாய் சாப்பிட்டு முடித்தனர். மற்ற மூவருக்கும் முன்னாலேயே சாப்பிட்டு முடித்துவிட்ட ரூபினி கை கழுவ எழுந்து சென்றாள். அவள் கை கழுவி விட்டு திரும்பும்போது உயரமாய் ஆஜானு பாகுவாய் இருந்த ஒருவன் வேண்டுமென்றே அவள் மேல் மோதினான். மிஸ்டர், பார்த்து வரக்கூடாது? ரூபினி சீறினாள். பார்த்ததால் தான் வந்தேன். What you mean? தசு புசுன்னு இங்கிலீஷில் பேசி பயமுறுத்தாத. கண்ணுக்கு அழகா இருக்க, தொட்டு பார்க்கலான்னு தோணுச்சு, மேலே மோதி பார்த்தேன். தப்பா? பின்ன தப்பில்லையா? எனக்கு தப்பா தோணலை. என்னங்கிற இப்போ? அவன் வேண்டுமென்றே அவள் அருகில் நெருங்கி நின்றான். அவனது தோற்றம் அவனை ரவுடி என்று தெல்ல தெளிவாக உணர்த்தியது. செம்பட்டை முடியுடன் அரக்கு ஜீன்ஸும் டிஷர்ட்டும் அணிந்திருந்து ஒரு காதில் வளையம் மாட்டியிருந்தான். வாயில் மதுவாசனை வீசியது. நாற்றம் பொறுக்காமல் ஒரு கையால் மூக்கை பொத்தி கொண்ட ரூபினி, மரியாதையா வழிய விடு என்றாள். விட முடியாது, என்ன செய்வ? அவன் இன்னும் நெருங்க ரூபினி அருவருப்புடன் பயந்து போனவளாய் பின்வாங்கினாள். மிரண்ட அவள் விழிகள் சாப்பிட்டு முடித்துவிட்டு கை கழுவ வந்து கொண்டிருந்த தோழிகளை பார்த்து உதவி நாடி இறைஞ்சின. நிலைமையை கனப்பொழுதில் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஆத்திரத்துடன் வேகமாய் ரூபினியின் அருகே வந்து நின்று கொண்டார்கள். யார் மிஸ்டர் நீ? கோமலா முறைத்தாள். தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா? அவன் இழித்தான். சகிக்கல. உனக்கு என்ன பெரிய மன்மதன்னு நினைப்பா? ஆளும் மூஞ்சியும் பாரு, லேடிஸ் கிட்ட வம்பு பண்ண அலையிறியா? வாசவி ரூபினியின் கையை பிடித்து தன் புறமாய் இழுத்து கொண்டே கேட்டாள். நான் மன்மதன் தான், நீ ரதியா வரியா? அவன் வாசவியை மேலும் கீழும் பார்த்தான். திமிரா ஹோட்டல் மேனேஜரிடம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் வாடி. இந்த மாதிரி ரோக்கையெல்லாம் உள்ளே எப்படி அலோவ் பண்ணுகிறார்கள்னு கேட்கலாம். ஜமுனா வேகமாய் கை கழுவினாள். போ, போய் தாராளமா சொல்லு, இது எங்க முதலாளியோட ஹோட்டல், நான் இங்க இஷ்டத்துக்கு வருவேன் போவேன். அவன் பார்வையால் அவர்களை சூறையாடினான். சகிக்க மாட்டாத ஜமுனா விடுவிடு என்று சென்று மேனேஜர் என்ற போர்டு போட்டிருந்த அறையின் வெளியே நின்று கொண்டு கதவை தட்டினாள்.
எஸ் என்றபடி கதவை திறந்து கொண்டு டை கட்டிய வாலிபன் ஒருவன் வெளியே வந்தான். உங்களுடைய ஹோட்டல் டீசெண்டானது என்று நம்பித்தான் நாங்கள் லஞ்சுக்கு இங்கே வந்தோம், கோபமாய் கூறினாள் ஜமுனா. உங்கள் நம்பிக்கை குலையும்படி என்ன நடந்தது மேடம்? இது ஸ்டார் அந்தஸ்துள்ள ஹோட்டல். எங்களின் வாடிக்கையாளர்களுக்கு நல்ல முறையில் தான் சர்வீஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு என்ன குறை என்று என்னிடம் சொல்லுங்கள், நான் நிவர்த்தி செய்கிறேன். அந்த வாலிபன் பவ்யமாய் வினவினான். நாங்கள் நால்வரும் விழுப்புரத்தில் ஒர்க் பண்ணுகிறவர்கள். இந்த ஞாயிறை இங்கு மகிழ்ச்சியாக கழிக்கலாம் என்று வந்தோம். உங்கள் ஹோட்டலின் ஸ்டார் அந்தஸ்தை மதித்து வந்ததால் எங்களுக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைத்திருக்கிறது என்றாள் ஜமுனா. என்னவென்று சொன்னால்தானே நான் ஏதாவது செய்ய முடியும். அந்த ஆள் எங்களிடம் மிஸ்பிஹேவ் பண்ணுகிறான் என்றாள். Who is that bloody rascal? Manager கோபமாய் உள்ளே வந்தான். அந்த ரவுடி அதே இடத்தில் அசையாமல் நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் வேகமாய் வந்த மேனேஜர் தயங்கி நின்றான். Lawrence, what is this? Tamil தெரியாதா? தமிழ்ல பேசு. மேனேஜர் அலுப்புடன் தலையை இடம் வலமாக ஆட்டினான். லாரன்ஸ், நீ இருக்க வேண்டிய இடம் ஃபிஷ் எக்ஸ்போர்ட் கம்பெனியில். இங்கு உனக்கு என்ன வேலை? அதை நீ கேட்காத. நான் கேட்காமல் வேறு யார் கேட்பார்கள்? இது என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கும் ஹோட்டல். இங்கே வரும் லேடிஸிடம் நீ தகராறு பண்ணுவதை நான் அனுமதிக்க மாட்டேன். என்ன செய்வ? எம்டியிடம் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு வையி, நீ இந்த ஹோட்டலுக்குள்ளே எப்போதுமே கால் வைக்க முடியாது என்றார் மேனேஜர். லாரன்ஸ் அடங்கி போனான். சிவந்த விழிகளால் அவர்கள் நால்வரையும் உறுத்து விழித்துவிட்டு வெளியே போனான். லாரன்ஸ், அவங்க கிட்ட சாரி சொல்லிட்டு போ என்றார். என்னையா சாரி கேட்க சொல்கிறாய்? ஆமாம், உன்னைத்தான் சொல்கிறேன். நம் ஹோட்டலுக்கு வந்தவர்கள் மனம் வருந்தி போகக்கூடாது. சாரி சொல்லு, இல்லை என்றால் நான் நடந்ததை எம்டியிடம் சொல்வேன் என்றார் மேனேஜர். லாரன்ஸ் தன் கருத்த முகம் இன்னும் கருக்க பெண்கள் நால்வரையும் முறைத்து கொண்டே பல்லை கடித்து கொண்டு சாரி என்றான். பின் விற்றென்று அங்கிருந்து வெளியேறிவிட்டான். மேனேஜர் சிரித்த முகமாய் ஜமுனாவின் பக்கம் திரும்பி, இப்ப திருப்தி தானே மேடம்? எங்கள் ஹோட்டலில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு நான் வருந்துகிறேன். இனி ஒருபோதும் இப்படி நடக்காது. நீங்கள் எல்லோரும் எப்போது பாண்டிச்சேரிக்கு வந்தாலும் எங்கள் ஹோட்டலுக்கே வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். ஷியோர். ஜமுனா சிரித்தவாறு விடை பெற்று கொண்டாள். அவர்கள் நால்வரும் ஹோட்டலை விட்டு வெளியே வந்து காரில் ஏறினார்கள். ரூபினி மௌனமாக வந்தாள். ஏண்டி இவ மூட் அவுட் ஆகியிருக்காள்? ஜமுனாவிடம் வினவினாள் வாசவி. ஜமுனா ரூபினியை கேள்வியாய் பார்த்தாள். அவள் முகம் சுளித்தபடி, எனக்கு போட்டிங் வர இஷ்டமில்லை, ஹாஸ்டலுக்கு போய்விடலாம் என்றாள். எதுக்கு ஜமுனா? எனக்கென்னவோ அந்த ரவுடியை பார்க்க பயமா இருக்குது, அவன் பார்வையே சரியில்லை என்றாள் ரூபினி. போடி, அவனுக்காக நம்ம ப்ரோக்ராமை மாற்றுவதா? ஜமுனா பிடிவாதமாய் போட்டிங் போக அவர்களை அழைத்துச் சென்றாள். அங்கே ரூபினி பயந்தது போல் அந்த ரவுடி நின்று கொண்டிருந்தான். இவன் ஏண்டி இங்கே வந்தான்?
நமக்கு முன்னாடியே எப்படி வந்து நிற்கிறான் பார். தங்களுக்குள் பேசிக்கொண்டபடி அவர்கள் போட்டிங் போக போட்டில் ஏறினார்கள். திரும்பி வந்து கரையில் ஏறும்போது லாரன்ஸ் வேகமாக வந்து ரூபினியின் கையை பிடித்தான். அதிர்ந்து போன ரூபினி அவனை பல்லார் என்று கன்னத்தில் அறைந்து விட்டாள். எல்லோரிடம் எல்லோரின் மத்தியிலும் ஒரு பெண்ணின் கையால் அடிவாங்கியவன் மீண்டும் அவள் மேல் பாய்ந்தான். அதற்குள் நான்கு பெண்களும் சேர்ந்து அவனை மொத்து மொத்தென்று மொத்திவிட்டனர். அத்தோடு விடாமல் போலீசிடம் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே தள்ளிவிட்டனர். நன்றி, வணக்கம்.